தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, July nineteen ninety seven. Ready for hard words dictation. தொழிலாளர்கள் முன்னேற்றம் கலந்து கொண்டு ஆராய்வதற்காக செய்யப்பட்டுள்ளன. கூட்டத்தில் என்னுடைய கருத்துக்களை செய்தவர்களுக்கு நன்றியையும் வாழ்க்கை தரம் கிடைத்தமைக்கு உயருவதற்கு உயரவும் மாறிவரும் அறிவோம். இருவருக்கும் உற்பத்தி பெருக்கம் நியாய விலையில் கிடைப்பதும் தொழில் அதிபர் பங்குண்டு மறுக்க முடியாது. காலகட்டத்தில் உணர்வார்கள். மிகவும் அவசியம். உறவுமுறை இவர்களுக்கிடையே குறுகிய எண்ணங்களுக்கு இடமில்லை, ஐயமில்லை. சுமூகமான முறையில் ஆகியவற்றிற்கு உதவும் தரப்பினரிடையே நிலவ. அடுத்தபடியாக முழு அளவில் பாதுகாப்பு இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த பிரச்சினை பார்க்கக்கூடாது. குந்தகம் மேலெழுந்த வாரியாக ஏற்படாத வண்ணம் பாதிக்கப்படுபவர்கள் புலப்படும் ஒருதலைப்பட்சமாக தவறுகளை கடமையுண்டு நடப்பதற்கு தேவையற்ற செலவுகள் குறைக்கப்பட்டு உரையை புரிய வேண்டும். நிர்வாகிகள் முடித்துக்கொள்கிறேன். மாளிகையின் தவறான கொள்கை இனியும் தொடர்ந்து நீடிக்க முடியாது. செய்தித்தாளில் பார்த்தேன். வண்ணங்கள் பட்டியல் அடங்கிய அனுப்பி வைக்கும்படியும் கிடைத்தவுடன் வாங்குவோம். விரைவான என்பவரிடமிருந்து பட்டுப்புடவைகள் பற்றிய திருமணத்திற்காக பதிலை மகள் நவீன பல்வேறு ஒன்றிணை.
July nineteen ninety-seven. Study. நண்பர்களே, தொழிலாளர்கள் முன்னேற்றம் பற்றி ஆராய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு என்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் உயருவதற்கு உற்பத்தி பெருக்கமும் பொருள்களின் தரம் உயர்வும் பொருள்கள் நியாய விலையில் கிடைப்பதும் மிகவும் அவசியம் ஆகும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த நிலை ஏற்பட தொழிலதிபர்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஆகிய இருவருக்கும் முக்கிய பங்குண்டு என்பதை நாம் மறுக்க முடியாது. மாறிவரும் காலகட்டத்தில் தொழிலாளர்கள், முதலாளிகள் ஆகிய இவர்களுக்கிடையே குறுகிய எண்ணங்களுக்கு இடமில்லை என்பதையும் நாட்டின் நலன்தான் முக்கியம் என்பதையும் உணர்வார்கள் என்பதில் ஐயமில்லை. ஒரு அமைதியான சமுதாய மாறுதல் ஏற்படுவதற்கு தொழில்துறையில் சுமூகமான நிலைமை இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். தொழிலாளி முதலாளி என்ற பழைய முறை மாறி நாட்டின் நலன்கள், தேவைகள் ஆகியவற்றுக்கு உதவும் ஒரு உறவு முறை இந்த இரண்டு தரப்பினரிடையே நிலவ வேண்டும் என்பதுதான் இந்த அரசின் விருப்பமாகும் என்பதை இந்த சமயத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அடுத்தபடியாக நமது நாட்டிலுள்ள தொழிலாளர்களுக்கு முழு அளவில் சமூக பாதுகாப்பு இல்லை என்றும் நிர்வாகத்தின் தவறுகளினால் பெரிதும் பாதிக்கப்படுபவர்கள் இவர்கள்தான் என்றும் இங்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த பிரச்சினையை மேலெழுந்த வாரியாக பார்க்கக்கூடாது. நன்கு ஆராய்ந்து பார்த்தால் தவறுகளை ஒருதலை பட்சமாக மதிப்பிடுவது தவறு என்பது புலப்படும்.
தொழில் வளர்ச்சிக்கோ நாட்டின் நலனுக்கோ குந்தகம் ஏற்படாத வண்ணம் நடப்பதற்கு தொழிலாளர்களுக்கு கடமை உண்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தேவையற்ற செலவுகள் குறைக்கப்பட்டு உற்பத்தியில் பெருக்கம் காணப்பட்டால்தான் தொழிலில் லாபம் ஏற்படும் என்பதும் அதனால் தங்களுக்கும் பலன் கிட்டும் என்பதும் தொழிலாளர்களுக்கு நன்கு புரிய வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நிர்வாகிகளின் தவறான கொள்கைகள், நடவடிக்கைகள் இனியும் தொடர்ந்து நீடிக்க முடியாது என்பதையும் தெரிவித்து என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கோயம்புத்தூர் திரு எஸ் செல்வம் என்பவரிடமிருந்து மைசூர் குமரன் பட்டு மாளிகையின் மேலாளருக்கு அனுப்பப்படும் கடிதம். அன்புடையீர், தாங்கள் விற்பனை செய்யும் மைசூர் பட்டுப் புடவைகள் பற்றிய விளம்பரம் ஒன்றினை இன்றைய செய்தித்தாளில் பார்த்தேன். அடுத்த திங்கள் நடைபெறும் என் மகள் திருமணத்திற்காக சில பட்டுப் புடவைகள் வாங்க எண்ணியுள்ளோம். ஆகவே தாங்கள் விற்பனை செய்யும் பல்வேறு நவீன பட்டுப் புடவைகளின் வண்ணங்கள், தரங்கள், விலைகள் போன்ற அனைத்து விவரங்களையும் எங்களுக்கு உடனடியாக தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் புடவைகள் பற்றிய மேலே கூறிய விவரங்கள் அனைத்தும் அடங்கிய பட்டியல் இருந்தால் அதன் நகல் ஒன்றினை எங்களுக்கு அனுப்பி வைக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். விவரங்கள் கிடைத்தவுடன் நேரில் வந்து தேவையான புடவைகளை வாங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களின் விரைவான பதிலை எதிர்பார்க்கிறேன். தங்களின் உண்மையுள்ள.
July nineteen ninety-seven. Increasing speed. Study. நண்பர்களே, தொழிலாளர்கள் முன்னேற்றம் பற்றி ஆராய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு என்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் உயருவதற்கு உற்பத்தி பெருக்கமும் பொருள்களின் தரம் உயர்வும் பொருள்கள் நியாய விலையில் கிடைப்பதும் மிகவும் அவசியம் ஆகும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த நிலை ஏற்பட தொழிலதிபர்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஆகிய இருவருக்கும் முக்கிய பங்குண்டு என்பதை நாம் மறுக்க முடியாது. மாறிவரும் காலகட்டத்தில் தொழிலாளர்கள், முதலாளிகள் ஆகிய இவர்களுக்கிடையே குறுகிய எண்ணங்களுக்கு இடமில்லை என்பதையும் நாட்டின் நலன்தான் முக்கியம் என்பதையும் உணர்வார்கள் என்பதில் ஐயமில்லை. ஒரு அமைதியான சமுதாய மாறுதல் ஏற்படுவதற்கு தொழில்துறையில் சுமூகமான நிலைமை இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். தொழிலாளி முதலாளி என்ற பழைய முறை மாறி நாட்டின் நலன்கள், தேவைகள் ஆகியவற்றுக்கு உதவும் ஒரு உறவு முறை இந்த இரண்டு தரப்பினரிடையே நிலவ வேண்டும் என்பதுதான் இந்த அரசின் விருப்பமாகும் என்பதை இந்த சமயத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அடுத்தபடியாக நமது நாட்டில் உள்ள தொழிலாளர்களுக்கு முழு அளவில் சமூக பாதுகாப்பு இல்லை என்றும் நிர்வாகத்தின் தவறுகளினால் பெரிதும் பாதிக்கப்படுபவர்கள் இவர்கள்தான் என்றும் இங்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த பிரச்சினையை மேலெழுந்த வாரியாக பார்க்கக்கூடாது.
நன்கு ஆராய்ந்து பார்த்தால் தவறுகளை ஒருதலை பட்சமாக மதிப்பிடுவது தவறு என்பது புலப்படும். தொழில் வளர்ச்சிக்கோ நாட்டின் நலனுக்கோ குந்தகம் ஏற்படாத வண்ணம் நடப்பதற்கு தொழிலாளர்களுக்கு கடமை உண்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தேவையற்ற செலவுகள் குறைக்கப்பட்டு உற்பத்தியில் பெருக்கம் காணப்பட்டால்தான் தொழிலில் லாபம் ஏற்படும் என்பதும் அதனால் தங்களுக்கும் பலன் கிட்டும் என்பதும் தொழிலாளர்களுக்கு நன்கு புரிய வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நிர்வாகிகளின் தவறான கொள்கைகள், நடவடிக்கைகள் இனியும் தொடர்ந்து நீடிக்க முடியாது என்பதையும் தெரிவித்து என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கோயம்புத்தூர் திரு எஸ் செல்வம் என்பவரிடமிருந்து மைசூர் குமரன் பட்டு மாளிகையின் மேலாளருக்கு அனுப்பப்படும் கடிதம். அன்புடையீர், தாங்கள் விற்பனை செய்யும் மைசூர் பட்டுப் புடவைகள் பற்றிய விளம்பரம் ஒன்றினை இன்றைய செய்தித்தாளில் பார்த்தேன். அடுத்த திங்கள் நடைபெறும் என் மகள் திருமணத்திற்காக சில பட்டுப் புடவைகள் வாங்க எண்ணியுள்ளோம். ஆகவே தாங்கள் விற்பனை செய்யும் பல்வேறு நவீன பட்டுப்புடவைகளின் வண்ணங்கள், தரங்கள், விலைகள் போன்ற அனைத்து விவரங்களையும் எங்களுக்கு உடனடியாக தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் புடவைகள் பற்றிய மேலே கூறிய விவரங்கள் அனைத்தும் அடங்கிய பட்டியல் இருந்தால் அதன் நகல் ஒன்றினை எங்களுக்கு அனுப்பி வைக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். விவரங்கள் கிடைத்தவுடன் நேரில் வந்து தேவையான புடவைகளை வாங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களின் விரைவான பதிலை எதிர்பார்க்கிறேன். தங்களின் உண்மையுள்ள.